அது நான்
மறுபடி எங்க போற? இப்பதானே பூட்டு போட்டு வந்திய, மறுபடியும் எதுக்கு இழுத்து பார்த்துட்டு இருக்கிய?
சரியா பூட்டிருக்கானா பூட்டலையான்னு பார்க்கணும்ல. ஏன்னா இது சரியா இது பூட்டலைன்னு சொன்னா திருடன் யாரும் கீழே விழுந்துடக்கூடாது. அதனால என்ன செய்யணும், அதான் திரும்ப வந்து பார்த்தேன். ஆனா பூட்டி இருக்கு.
சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுது.
சீக்கிரமா வாங்க, டைம் ஆகுது.
டைம் ஆயிட்டா சரி நான் கதை பூட்டு வரேன்.
எத்தனை பூட்டு தான் போடுவியா? கீழே ஒரு பூட்டு, மேலே ஒரு பூட்டு. ஆ,
அப்படி பூட்டு போட்டாதான் கள்ளன் எவனும் உள்ள வரமாட்டான். எல்லாரும் என்ன செஞ்சிருவான், கள்ளன் டம் டம் தட்டி என்ன செஞ்சிருவான் வந்துருவான்.
ஏ போடா ஊசி மாத்தே.
எங்க பார்த்தாலும் திருடன் வந்துகிட்டே இருக்கான்.
ஏ போடா
ஆ
இப்போதான் திருடன் திருடன் நீய கதவை பூட்டணும் நீய. ஆ, அதுக்குள்ளே வந்து பைபிள் படித்து ஜோம்னு உட்காந்தாச்சா?
உனக்கு தெரியுமா வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழுல பதினொன்னுல இருந்து பதிமூணு வரை பதினாலு வரைக்கும் வாசித்தா என்ன போடும் தெரியுமா? பன்னிரெண்டு, எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்தரி, சீயோனே உன் தேவனை துதி, அவர் உன் வாசல் தாழ்பாலை பலப்படுத்தி உன்னிடத்திலுள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு நம்ம எத்தனை கதவு பூட்டு போட்டாலும் கூட இது வந்து உலக பிரகாரமான ஒரு பாதுகாப்பு. உலக பிரகார பாதுகாப்புக்கு நாம என்ன செய்யணும், சுத்தி வர கோட்டை வச்சு நல்ல வீடு கட்டி நல்ல ஒரு தாழ்பாலை போட்டு என்ன செய்யறோம், படுத்து தூங்குறோம். ஆனா பாருங்க, ஆவிக்குரிய இதுல என்ன செய்யணும், ஒரு பாதுகாப்பு கர்த்தர் என்ன செய்யறாரு, குடும்பத்துக்கு கொடுக்க போறாரு. அதான் வாசல் தாழ்பால்களை என்ன செய்யறாரு, அவரு பலப்படுத்துறாரு பாருங்க. இன்னைக்கு நம்ம பலப்படுத்த முடியாது, இதை புடிச்சு என்ன செய்யறோம், வந்து படுத்துக்கிட்டோம். ஆனா பாருங்க, ஆனா திருடன் எப்படி வரான் பாருங்க. பிசாசு என்ன செய்யறான், பிள்ளைகளுடைய வாழ்க்கையை திருட வாரான், வியாபாரத்தை திருடுறான், பணத்தை திருடுறான், வீட்டுல சுகத்தை திருடுறான். ஹல்லேலூயா. அதுக்கு தான் வசன கர்த்தர் எழுதியிருக்கிறாரு, உன் வாசல் தாழ்பால்களை பலப்படுத்தி. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எவ்வளவுதான் நம்ம வாசல் தாழ்பாலை நம்ம பலப்படுத்தினாலும் இந்த திருட, இந்த சாத்தான் உள்ள வர்றதை தடுக்க முடியறதுக்கு நம்ம என்ன செய்யணும், அவரை துதிக்கணுமா பாருங்க. பன்னிரெண்டாம் வசனத்துல, எருசலேமே நீ கர்த்தரை ஸ்தோத்தரி, சீயோனே உன் தேவனை துதி. அதுதான் பாருங்க, நம்ம வீட்டுல என்ன செய்யணும், அவரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும், பாடிக்கிட்டே இருக்கணும். உம்முன்னு எப்பவும் பாருங்க, உம்முன்னு உருகிட்டே இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. பெண்களாகி நம்ம என்ன செய்யணும், கணவன் வந்தாலும் விசாரிக்கணும், பிள்ளைகளை விசாரிக்கணும். ஹல்லேலூயா. நம்ம வாசல் எழுதுவார தாழ்பால பலப்படுத்தும். நீதிமான் பாடி பாடி மகிழ்வான், நீதிமான் கூடாரங்களில் கெம்பீர சத்தம் உண்டு.
டக்கு முடி பண்ண.
இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், அவர் வாசல் தாழ்பால்களை அந்த காலம் பாருங்க, வாசல் தாழ்பால் வந்து இப்படி ஒரு பலமா போட்டிருப்பாங்க. திருடெல்லாம் உள்ள வந்தா பாருங்க, அதை உடச்சு வர முடியாது. ஒரு இரும்பு தாழ்பால் என்ன செய்வாங்க, போட்டிருப்பாங்க பாருங்க. ஆனா இன்னைக்கு எல்லா எல்லாத்தையும் உடச்சு திருட என்ன செஞ்சிடும், உள்ள வந்து. இப்ப இருக்க திருடர்கள் என்ன செய்றாங்க, விசேஷமான திருடர்கள். வீடு சுத்தி கேமரா வைக்க வேண்டியது இருக்கு, கதவு எத்தனை பூட்டோ போட வேண்டியது இருக்கு. அத்தனை இருந்தாலுமே என்ன வீட்டுல திருட்டு போயிருக்கு பாருங்க. நிறைய இடங்கள்ல திருட்டு நடக்குது. ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு, வசனத்தின் பாதுகாப்பு பாருங்க. உங்கள் வாசல் பா-, தாழ்பாள்களை பலப்படுத்தி உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். இரவு நேரங்களில பகல் நேரங்களில வீட்டுல வந்து திருட வருகிற அந்த சர்ப்பத்தின் வல்லமைக்கும் அந்த மந்திரவாத வல்லமைகளுக்கும் அந்த பொல்லாத மக்களுடைய கைகளுக்கும் உங்களை காப்பாற்றும்படியா கர்த்தர் வாசல் தாழ்பாள்களை அவர் பலப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. பலப்படுத்தி என்ன செய்ய போறாராம், உங்க குடும்பங்களையும் உங்க பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க போகிறார். என் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் இல்லையே, என் வீட்டுல ஆசீர்வாதம் இல்லையே, எனக்கு ஜெபிக்க முடியலையே, எனக்கு அபிஷேகம் இல்லையே என்று சொல்லி நீங்க புலம்பிக்கிட்டு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு, உன் வாசல் தாழ்பாலை பலப்படுத்த போறேன். இதுவரைக்கும் வாசல் தாழ்பால் பலன் பலன் இல்லாம இருந்திருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் விசேஷமான ஒரு பாதுகாப்பு உங்க வீட்டுக்குள்ள. உங்கள் வாசல் தாழ்பாலை பலப்படுத்துறது மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் என்ன செய்ய போறாரு, ஆசீர்வதிக்க போறார். உங்க குடும்பங்களை ஆசீர்வதிக்க போறது. வாசல் தாழ்பாலை பலப்படுத்தும் பொழுது பிசாசு உள்ள வர முடியாது, அது கிரியை செய்ய முடியாது. ஒரு வழியா வந்து பார்ப்பான், அப்பாப்பா வாசல் தாழ்பால் பலமா இருக்குப்பா, எப்ப பார்த்தாலும் பாடிக்கிட்டே இருக்காப்பா, ஜெபிச்சுட்டே இருக்காப்பா, எப்ப பார்த்தாலும் ஒரு இருப்பா, இல்லைன்னா அழுதுகிட்டே இருப்பான். உண்மை இப்ப பாரு, எப்பவும் சந்தோஷமா இருக்கா, எப்பவும் பாடிக்கிட்டே இருக்கிறா, எப்ப வீடு பொல்லா ஜெப சத்தமும் பாடல் தான் கேக்குது. இனி வாசல் தாழ்பாலை அவர் பலப்படுத்த சொல்லி உங்க பிள்ளைகளை தொட மாட்டான். ஹல்லேலூயா. உங்க பிள்ளை போகிற வர இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு. வீடு வந்து பாருங்க மிகவும் முக்கியமான ஒன்று. வீட்டுக்களை பாருங்க, ஆமை தூக்கலாம கஷ்டப்படுறாங்க. வியாதி, மரண போராட்டம், மந்திராத வல்லமைகள், பொல்லாத உலகத்துல பாருங்க பிசாசு என்ன செய்யறான், மக்களை எழுப்பி விடுறான், பிள்ளைகளை என்ன செய்யறான், அல்ல இல்ல திருடிட்டு போயிடறான். ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது, திருமணம் நடக்க மாட்டேங்குது, பணம் இல்லை, வறுமை, தரித்திரம். ஆமை பிள்ளைகள் ரட்சிக்கப்படல, கணவன் ரட்சிக்கப்படல, மனைவி ரட்சிக்கப்படல, வீட்டுல பாருங்க பிரச்சனைகள். இன்னைக்கு கர்த்தர் உங்க வாசல் தாழ்பாலை அவர் பலப்படுத்த போகிறார். உங்க தாழ்பாலை பலப்படுத்தி உங்க குடும்பங்களை பிள்ளைகளை ஆசீர்வாதமாக்க போறார். அது மாத்திரம் பதினாலாம் வசனத்துல அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால அவர் உன் திருப்தியாக்க போறார். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் பாருங்க, முதலாவது வசனத்துல சீயோனே நீ கர்த்தரை துதி. நீங்க அந்த இடத்துல உங்க பேரை போட்டுடுங்க, தங்கச்சோதி நீ கர்த்தரை துதி, உன் தேவனை துதி. என்ன நன்மை செஞ்சாரு, இது என்ன நன்மை செய்ய போறேன்னு சொல்லாத, எவ்வளவோ நன்மை செஞ்சார், எவ்வளவோ தீமை நன்மை மாத்திரம் உங்களுக்கு யுத்தம் பண்ணார், வழக்காடினார் பாருங்க. இப்ப கஷ்டத்தை நினைச்சு நினைச்சு முறுமுறுக்காதபடி என் வாச தாழ்பாலை பலப்படுத்துங்கப்பா. நீங்க பலப்படுத்திட்டா என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க.
எல்லைகள்லாம் சமாதானமெல்லாம் ஆக்கிறாராம் பாருங்க. இன்னைக்கு அந்த பாதுகாப்பு கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய விசேஷமா தரப்போகிறார். அதுக்காக உங்களுக்காக நான் செபிக்கட்டுமா? ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறேன் அப்பா, நன்றி செலுத்துகிறப்பா. அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே நீ ஒவ்வொருடைய வீட்லயும் ஏசப்பா வாசல் தாழ்பாலை பலப்படுத்தும், பலப்படுத்தும் ஆண்டவரே. இன்னைக்கு பாதுகாப்பு இல்லைப்பா. இந்த பொல்லாத உலகத்துல, தீமை நிறைந்த உலகத்துல, மந்திரம் நிறைந்த உலகத்துல சுவாமி பாதுகாப்பு இல்லப்பா. நீ ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆண்டவரே ஹல்லேலூயா வாசல் தாழ்பாலை பலப்படுத்துங்கப்பா. நாங்க எவ்வளவுதான் பலப்படுத்தி பூட்டு போட்டு கேமரா வச்சு என்னெல்லாம் நாங்க பண்ணினாலும் கூட ஆமே குடும்பத்துக்கு விரோதமா மோதி அடிக்கிற தகப்பனை பால சிங்கம் வலு சர்ப்பம் ஆண்டவரே, பொல்லாத மனிதர்கள், மானமரத்துல பொல்லாத சேனைகள், அந்தகார வல்லமைகள் அப்பா. இன்னைக்கு ராஜா நீங்க வாச தாழ்பாலை பலப்படுத்தும் பொழுது இந்த குடும்பங்களை தொடாதே இயேசப்பா. பிள்ளைகளை தொட முடியும். பிள்ளைகள் திருமண வாழ்க்கை அமைத்து கொடுங்க, பிள்ளைகளுக்கு குழந்தை கொடுங்க இயேசப்பா, சொந்த வீட்டை கொடுங்க இயேசப்பா. இன்னைக்கு சின்ன வீடோ கூரை வீடோ பாமே நல்ல போகித்து வீடோ பெரிய வீடோ எந்த வீடாக இருந்தாலும் இன்னைக்கு வாசல் தாழ்பாலை பலப்படுத்திருங்க இயேசப்பா. பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. ஆள குடித்து குடித்து இருக்கிற ஆலே லூயா மதுபானம் அருகிற அருந்து கொண்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளும் ரட்சிப்பீராக. அந்த வாச தாழ்பாலை பலப்படுத்தி அந்த மதுபான ஆவி குடும்பத்தில் வெளியேறி போவதாக இயேசுவின் நாமத்தால். மரண கட்டுகள் உடைவாதாக இயேசுவின் நாமத்தால். பாதாள கட்டு உடைவாதாக இயேசுவின் நாமத்தினால. வியாதி கட்டு உடைவாதாக, மந்திர கட்டு உடைவாதாக இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. நீ ஒவ்வொருடைய வாசல்கள் தாழ்பாலையும் பலப்படுத்துங்க இயேசப்பா. ஒரே பயம், என் வீட்டுக்குள்ள போனாலே பயமா இருக்கு, என் வீட்டுக்கு பாதுகாப்பே இல்லை, எப்ப ஒரே பாம்பு சொப்பனமா இருக்கு, எப்ப பார்த்தா அருவருப்பான சொப்பனம். ஏசப்பா நீ வாசல் தாழ்பாலை பலப்படுத்தி ஆண்டவரே இந்த அருவருப்பான சொப்பனங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். உபச்சார வேசித்த நாவு எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே நீ பலப்படுத்தும் ஐயா. வாசல் தாழ்பாலை பலப்படுத்தி பிள்ளைகளை ரட்சியும், கணவனை ரட்சியும், மனைவியை ரட்சியும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஐயா ரத்தத்தாடி நான் தெளிக்கிறேன் சுவாமி. இரவு நேரத்தில் ஆண்டவரே ஹல்லேலூயா உம்முடைய வல்லமை இறங்கும்படியாக செய்வது இந்த வார்த்தையின் வல்லமை ஒவ்வொரு வீட்டில் ஆண்டவர் இறங்கி கிரியை செய்வதாக இயேசப்பா நம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.